வணக்கம் நண்பர்களே, வெற்றி படிக்கட்டுகளில் வெற்றிக்கான வழி இந்த சீரீஸில் நம்ம ரெண்டாவது பகுதியை பார்க்குறோம். இந்த ரெண்டாவது பகுதி என்னென்னா குறிக்கோள், Ambition, எய்ம். ஒவ்வொரு மனிதனும் தனக்கு ஏற்ற அளவிற்கு ஒரு குறிக்கோளை நிர்ணயம் செய்ய வேண்டும். அதாவது ஒரு பஸ் இருக்குது, அந்த பஸ்ஸில் டெஸ்டினேஷன் போர்டுன்பாங்க இல்லையா, எந்த ஊருக்கு போகுதுங்க போர்டு இல்லைன்னு வச்சுக்கோங்க, யாருமே அந்த பஸ்ஸில் ஏற மாட்டாங்க. அதே மாதிரி ட்ரெயின் இருக்குது, எந்த ஊருக்கு போகுது அந்த ட்ரெயின் அப்படின்னு தெரில, யாருமே ஏற மாட்டாங்க. அதே மாதிரி தான் இளைஞர்களுடைய வாழ்க்கையும். நீங்கள் ஒரு குறிக்கோளை கண்டிப்பாக நிர்ணயம் செய்ய வேண்டும். இந்த குறிக்கோள்களை பல கட்டமாக பிரிக்கலாம். குறுகிய காலம், இடைக்காலம், நீண்ட ஒரு காலம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ என்னன்னா, இந்த தேர்வை எழுதக்கூடிய அல்லது வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படிங்கிற நினைக்கக்கூடிய சாதனையாளர்களில் சில பேர் தான் இளமையிலேயே நான் இந்த ஒரு பதவிக்கு போக வேண்டும், இந்த மாதிரி நான் ஒரு பெரிய தொழில் செய்ய வேண்டும், நான் இந்த மாதிரி பெரிய ஒரு இடத்துக்கு போக வேண்டும், மக்களால் மதிக்கப்பட வேண்டும், சாதனை செய்ய வேண்டும், ஏதோ ஒரு லெவலில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் தான் எதற்கு வாழ்கிறோம், என்ன செய்ய போகிறோம் என்பது தெரியாமல் கூட வாழ்கிறார்கள். அதுதான் பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னா 2 அல்லது 3% இளைஞர்கள் மட்டும்தான் தான் இந்த வயதில் இந்த ஒரு பதவியை அடைய வேண்டும் என்று நினைத்து 6ஆம் வகுப்பிலேயோ அல்லது 9ஆம் வகுப்பிலேயோ தன்னை தயார்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் நிறைய பேர் ஒவ்வொரு வகுப்பும் தன்னுடைய வாழ்க்கையை எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னா, வெள்ளம் போகிற ஆற்றுல ஒரு தூசி போகும் இல்லைங்க, ஆற்றில் தூசி போகிறது போல் அப்படியே அடிபட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. சித்தம் போன போக்கு சிவன் போக்கு அப்படிங்கிறது மாதிரி தான் இஷ்டத்துக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு 10ஆம் வகுப்பு பாஸ் பண்ணணும், 12 பாஸ் பண்ணணும், டிகிரி பாஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் தெரியல. ஆனால் ஒரு வெற்றி அடையணும் அப்படின்னு நினச்சா நம்ம இன்றைக்கி போட்டித் தேர்வை பொறுத்தளவுக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்க இந்த போட்டித் தேர்வுகளில் 17 வயசுலேருந்து ஆரம்பித்து 35 வயது வரைக்கும் மக்கள் தேர்வு எழுதுகிறாங்க. கேப்பை பாருங்கள், 18 ஆண்டுகள். பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய பட்டாளத்தில் இந்திய மக்கள் தொகையில், ஈவன் தமிழக மக்கள் தொகையில் மொத்த தேர்வில் பார்த்தீங்கன்னா ஒரு 30-40% மக்கள் இந்த இடத்துல இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே தேர்வு எழுதணும்னு நினைக்கிறாங்க, எல்லாருமே ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்க. அப்போ யார் ஏர்லியாக ஸ்டார்ட் பண்ண நினைக்கிறாங்களோ, யார் சீக்கிரத்திலே தான் இதுவாக வேண்டும் என்று உழைக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் அந்த குறிக்கோளை விரைவில் அடைய முடியும். ஏன் இந்த குறிக்கோள் சின்ன வயசுலேயே வரணும்னு நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த சின்ன வயசில் வரக்கூடிய குறிக்கோள் என்ன ஆகும்னா உங்களுடைய எண்ணங்களை தீட்டிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த ஒரு வேகம் உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை நோக்கி வேகப்படுத்தி கொண்டே இருக்கும். இந்த வேகப்படுத்தக்கூடிய விஷயம் என்ன ஆகும்னா, நீ எங்கேயாவது தவறு செய்ய போனாலோ, நீங்கள் ஏதாவது அந்த ஒரு நெறிப்பட்ட ஒரு பாதையை விட்டு வெளியே போனாலோ, இந்த எண்ணம், தம்பி பாப்பா நீ போகிற ரூட்டு சரியில்லை, உன்னுடைய எண்ணமோ உன்னுடைய வாழ்க்கையோ உன்னுடைய முயற்சியோ உன்னுடைய வெற்றி பாதையோ வேற ஒரு இடத்துல இருக்குது, நீ மீண்டு வா அப்படின்னு எடுத்துட்டு வந்து மறுபடியும் அந்த ட்ராக்கில் விடும் பார்த்தீங்களா? அதற்கு தான் உங்கள் ஒவ்வொருவருக்கும் கண்டிப்பாக ஒரு எய்ம் வேண்டும் என்று சொல்கிறோம். எய்மே இல்லாத ஒரு வெற்றி என்ன வெற்றியாக இருக்க முடியும்? எதுவாக இருந்தாலும் சரி. ஒருத்தர் ஃபுட்பால் விளையாடுறாரு, அவர் வந்து கோல் கீப்பர் கோலை தடுக்கிறது தான் அவருடைய எய்மு, மொத்த எய்மு அதுதான். அதே மாதிரி ஆப்போனன்ட் டீமு எப்படியாவது கோல் போடணும் அப்படிங்கிறது தான் அவருடைய எய்மாக இருக்கும். டென்னிஸு எப்படியாவது பாயிண்ட்ஸ் எடுக்கணும், ஜெயிக்கணும், நான் வந்து கிராண்ட் ஸ்லாம் எல்லாம் ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான். எந்த கேம் எடுத்துக்கோங்க, ஒரு ஓட்ட போட்டியாளராக இருக்கலாம், அவர் என்ன பண்ணுவார், அவருடைய குறிக்கோள் என்னது? உசைன் போல்ட் எடுத்துக்கோங்க, அவருடைய எய்ம் என்னென்னா ஒலிம்பிக்ஸ். ஆனால் அதே உசைன் போல்ட் வந்து அந்த 10 செகண்டெல்லாம் ஜெயிச்சிருப்பாரா? ஆனால் இந்த 10 செகண்டில் உலக புகழ் பெறுவதற்காக 10 ஆண்டுகள் தன்னை அர்ப்பணிச்சிருப்பார். இந்த அர்ப்பணிப்பு தான் உங்களுடைய குறிக்கோளை நிறைவேறச் செய்யும். எனவே நீங்கள் போட்டித் தேர்வு எழுதணும்னு நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா என்ன பாடம் படிக்கிறீர்களோ அந்த பாடத்தை வந்து அருமையாக படிக்க வேண்டும். உங்களுக்கு வாய்ப்பு கிடைத்தால் உங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு ஆள் யார் பேசினாலும் சரி, அவங்களுடைய கருத்துக்களை கேளுங்கள். அதை பார்த்து பல கருத்துக்களை கேட்டுவிட்டு உங்களுக்குன்னு ஒரு கருத்தை வந்து கொண்டு வாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்தியாவை பொறுத்தளவுக்கோ தமிழகத்தை பொறுத்தளவுக்கோ ஒரு போட்டித் தேர்வில் ஜெயிப்பது அப்படிங்கிறது பிரச்சனையாக இருக்குது. என்னென்ன காரணம் அப்படின்னா, ஒவ்வொருத்தருடைய படிப்பு, ஒவ்வொருத்தருடைய திறமை, அவங்களுடைய வாய்ப்புகள், குடும்ப சூழல், பொருளாதார நிலைமை, இந்த மாதிரி நிறைய காரணிகள் இருக்குது. ஆனால் இந்த நிறைய காரணிகள் இருந்தால் கூட இன்றைக்கி உள்ள இந்த இணைய உலகத்தில் இந்த வித்தியாசங்கள் எல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது. இந்த குறையக்கூடிய வேகமும் ரொம்ப வேகமாக இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் எனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு வந்து முடியலை அப்படிங்கிறத விட்டுவிட்டு முதல்ல என்ன இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு எய்மை வச்சுக்கோங்க. அதற்காக முழு மூச்சுடன் உங்களுடைய வேலையை தொடங்குங்க. அந்த மாதிரி நீங்கள் உழைத்தால் மட்டும்தான் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.